பீகார் தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணிகள் தொடர்பான வழக்கின் விசாரணையை வரும் நவம்பர் பதினோராம் தேதி நடத்தப்படும் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது. எஸ் ஐ ஆர் எனப்படும் தீவிர வாக்காளர் சரிபார்ப்பு பணிகளை பீகார் மாநிலத்தில் இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நடத்தி வரும் நிலையில் அதற்கு எதிராக ஏ டி ஆர் உள்ளிட்ட அமைப்புகளும் ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் சார்பிலும் உச்சநீதிமன்றத்தில் ஏராளமான மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுக்கள் மீதான விசாரணை உச்சநீதிமன்றம் நீதிபதி சூரியகாந்த் தலைமையிலான அமர்வு முன்பு விசாரிக்கப்பட்டது. அப்போது ஆதார் அடையாள அட்டை உள்ளிட்டவற்றை தேர்தல் ஆணையம் ஆவணமாக கருத்தில் கொள்ள வேண்டும் என ஏற்கனவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. மேலும் வாக்காளர் சரிபார்ப்பு பணிகளை மேற்கொள்ள இடைக்கால தடையை விதிக்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டதுடன் வழக்கின் விசாரணையும் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் பீகார் மாநில எஸ் ஐ ஆர் நடைமுறைக்கு எதிரான வழக்கின் விசாரணையை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் வழக்கின் மீதான விசாரணை நவம்பர் பதினோராம் தேதியன்று நடத்தப்படும் என தெரிவித்துள்ளார்.